வணக்கம். பஹ்ரைன்லையும் ஒரு உழவர் சந்தை இருக்குது. நான் இப்போ வந்திருக்கிறது பஹ்ரைனில் இருக்கிற உழவர் சந்தைக்கு. இது எங்கே இருக்குன்னா சல்மாபாத்தில் இருக்குது. ஃபார்மர்ஸ் மார்க்கெட்னு சொல்கிறாங்க. மனாமாவில் வந்துட்டு 22 கிலோமீட்டரு இங்கே வர்றதுக்கு. இங்கே வந்துட்டு எல்லா விதமான மக்களும் வர்றாங்க. இங்கே ஃப்ரெஷ் காய்கறி, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ வந்து நான் வந்துட்டு அந்த டைமை நான் எழுதியிருக்கல, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதாவது காலையில் 8 மணிக்கு திறந்து 3 மணிக்கு மூடுறாங்க. க்ளோசிங் வந்துட்டு சண்டே. வாங்க உள்ளே மார்க்கெட்டு உள்ளே போவோம். அப்போ உள்ளே எப்படிலாம் இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ வந்துட்டு மார்க்கெட் என்ட்ரன்ஸு, இது மார்க்கெட்டு உள்ளே வந்துட்டேன். இப்போ வந்துட்டு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. நான் இங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க வீக்கெண்டில் நிறையா கஸ்டமர் வருவாங்க, மற்ற நாளில் கம்மியாக இருக்கும்ன்ட்டு. இதெல்லாம் வந்துட்டு ஹேண்ட்மேடு தான், கையில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து பாருங்கள், அவ்வளோ அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது பாருங்கள். ஊறுகாய் செடி மாதிரி, நம்ம ஊரில் சொன்னோம்ல ஊறுகாய் செடி, அது மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஹேண்ட்மேடு தான். இங்கே உள்ள காய்கறி எல்லாமே வந்துட்டு டைரெக்டாக ஃபார்மர்ஸ் கொண்டு வந்துட்டு இங்கே விற்கிறாங்க. நம்ம ஊரில் சொன்னோம்ல உழவர் சந்தை, விவசாயி நேரடியாக கொண்டு வந்துட்டு மார்க்கெட்டில் விற்கிறாங்கன்னா அது மாதிரி விற்கிற இடம் தான் அது. அதாவது கைவினைப் பொருட்கள்லாம் இங்கே இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் இருக்குது, ஃப்ரெஷ்ஷு ஃப்ரூட்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம ஊர்லலாம் பாருங்களேன், இந்த சொல்லுவோம்ல வரோம், இதெல்லாம் பேரிச்சம்பழம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சது, மரத்துலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. விலையும் ரொம்ப கூட இல்லை, கம்மியான விலை தான். பாருங்கள், பக்கத்து இங்கே வரேன், நம்ம ஊர் மாதிரியே தான் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. லீவ்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது கோரியாண்ட்ரு, மின்ட்டு, அது மாதிரி எல்லாமே இருக்குது. வெஜிடபிள்ஸும் எல்லாமே இது வந்து டைரெக்டாக ஹார்வெஸ்ட் பண்ணது தான். அதாவது நேரடி விவசாயி வந்து தான் ஃபார்மர்ஸ் இங்கே கொண்டு வந்து வச்சு கடை போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது ஏரியா. அதாவது கார்டன், இதில் வந்து இந்த பிக்கிள்ஸ்லாம் வந்துட்டு ஹேண்ட்மேடு தான், ஹோம்மேடு தான். அது அவங்க வீட்டில் செஞ்சு தான் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. இது வந்துட்டு இவங்க சொந்த தயாரிப்பு. அதே மாதிரி இந்த கார்டன்ஸு, இந்த பாருங்க, அந்த இதெல்லாமே வந்து அவங்க இங்கேயே உருவாக்கி செய்கிறது தான் அது. நம்ம வந்துட்டு ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் போய் பேசுவோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த வெண்டர்ஸ்கிட்டையும் பேசுவோம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். இந்த பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு எல்லாமே ஹேண்ட்மேடு தான். இங்கே முட்டை, இங்கே குயில் முட்டை, அந்த சின்ன மரம் குயில் முட்டை, அந்த பாருங்க, அந்த குயிலெல்லாம் இங்கே இருக்குல்ல, குயில் முட்டையெல்லாம் இங்கே விற்கிறாங்க.
அதாவது ஒரு நல்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு. நிறைய பேருக்கு இங்கே ஒரு ஆர்கானிக்கு மார்க்கெட் இருக்கிற மாதிரி தெரியாது. அவங்களுக்கு அவேர்னஸ்க்காக வந்து அது. இது பாருங்கள், சொரக்காய், நம்ம ஊரில் உள்ள மாதிரி சொரக்காய் இருக்குது. இது வந்துட்டு நம்ம ஒரு தர்பூசணி, நம்ம ஒரு நாட்டு தர்பூசணின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உள்ளது இது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இவர்கிட்டையும் கொஞ்சம் பேசுவோம், என்ன சொல்லணும்னு பார்ப்போம். இது எப்படின்னு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு. இப்போ சொல்கிறாங்க எல்லாமே வந்துட்டு ஃப்ரெஷ் ஐட்டம் எல்லாம் ஃபார்மில் கொண்டு வந்து விற்கிறாங்க.
बनाना भी बहरीनी।
பனானா பாருங்க, ये किधर का?
ये और बहरीनी, बहरीनी जसरा गार्डन।
बहरीनी। कौन सा गार्डन है?
जसरा गार्डन।
தஸ்ரா கார்டன்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
अब्दुल सलीम मंसूर है आज फार्मर मार्केट 3 नंबर।
இதுதான் நம்ம ஊரில் உள்ள மாதிரி சொரக்காய் தான். இது வந்து நல்ல பழம். வேணுங்கிறத வந்துட்டு வெயிட்டு போட்டு கொடுப்பாங்க. 1 கிலோ, அரை கிலோ, 250 கிராம் அதெல்லாமே கிடைக்குங்க. पूरा वेट में दिएगा ना?
ஏப்பத்தெல்லு.
वेट करके दिएगा ना? वेट करके दिएगा।
बहरीनी जी मंजीर।
ஓகேவா? இது தெரிஞ்சவங்க தான், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நீங்கள் எப்போ வருவீங்களா இங்கே?
இப்போ நான் வீக்லி ஒன்ஸ் வருவேன்.
வீட்டில் வந்து வருவீங்களா?
ஆமாம், வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும்.
சரி.
அது ஆர்கானிக். அதோட இங்கே பஹ்ரைன்லேயே ஹார்வெஸ்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக சேல் பண்ணுறாங்க.
ம் ம் அதான் நம்ம ஊர் உழவர் சந்தை மாதிரி இங்கே வந்துட்டு இங்கே உள்ள ஃபார்ம்லேருந்து பிடுங்கிட்டு வந்து இங்கே
அந்த மாதிரி இங்கே ஃபார்ம்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து இங்கே வந்து விற்கிறாங்க.
விற்கிறாங்க. இவங்களும் உங்கள் ஃப்ரெண்ட் அவங்க இல்லை?
ஆமாம் ஆமாம், நாங்கள் வீக்லி ஒன்ஸ்.
இவங்களும் உங்கள்ட்ட வருவாங்க எப்போதும்.
அது விலையும் ரொம்ப சீப்பாக கிடைக்கும் இங்கே.
ரொம்ப கம்மியாக கிடைக்கும் விலையும்.
ஆமாம், நமக்கு ஆர்கானிக்காக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் இங்கே வந்தால் எடுத்துகிட்டு போகலாம்.
ம் அதாவது டைரக்ட் ஃபார்மர்ஸ்லேருந்து கொண்டாந்து விற்கிறாங்க இல்லையா?
ஃபார்மர்ஸ்லேருந்து இங்கே கொண்டு ஹார்வெஸ்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து விற்கிறாங்க ஃப்ரெஷ்ஷாக நமக்கு.
ம் அதாவது எல்லாம் ஆர்கானிக் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க.
ஆர்கானிக்கு.
அதாவது உரம் போடாமல் இயற்கையாக விளைய வச்சு கொண்டு வந்து ஒவ்வொரு கடையும் பேர் போட்டிருக்காங்க, எந்த ஃபார்ம்லேருந்து வந்திருக்குன்னு அதில் கொண்டு வந்து விற்கிறாங்க.
ம் ம்.
வந்துட்டு ஃபேமிலி சில்ட்ரன்ஸோட வந்தால் விளையாடுறதுக்கு தான் இடம் இருக்குது. அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற வரைக்கும் குழந்தைகளை கொண்டாந்து விட்டா ப்ளே பண்ண முடியுங்க. எல்லாம் ஃப்ரீ அதெல்லாம் ப்ளே பண்ணுறது.
No problem.
Bukhur bukhur.
Bukhur. 1 BD 3 BD இங்கே வரையும். அதாவது புக்கூர்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம ஊரில் சாம்பிராணி போடுறோம்ல, அது மாதிரி அந்த டைப்பு தான் அது புக்கூருங்கிறது. இந்த கடை வந்துட்டு புக்கூர், அந்த பர்ஃப்யூம்லாம் சேல் பண்ணுற கடை. வாங்க அடுத்த கடையை பார்ப்போம். அது சுனாதி மாமா, அது அதுக்கெல்லாம் மக்கியா
Perfume,
perfume like that. Perfume. How much are you, madam? அது
2.5.
2.5 dinar.
Yes. This one to also 2.5.
2.5 dinar.
See this one?
நல்ல ஸ்மெல்லு சூப்பராக இருக்கு. அது புக்கூர், அது 1 dinar வரும்.
Hey, I 1 dinar.
அது யூடியூப்
Huh?
From where?
India. India.
India.
Okay. Allah, I'm a Vilchi.
Garden அது அது what common service.
Lanka lady, I bring lady. I am my shop there. This my shop.
அது what handmade அது.
This my shop.
அவர் தான் அரபாப்ல அது இந்த ரெண்டு கடைங்க. குணஸ்மா அரபாப் அது Ali Mohammed அது.
Ali, Abu Muhammad. This for my wife. My wife now died.
இது வந்து இவங்க தான் செய்கிறாங்க.
My wife died.
இவங்க தான் ஹேண்ட்மேடு பண்ணி விற்கிறாங்க. இது வந்து ஃபுல்லு ஹேண்ட்மேடு. அதுக்காண்டி யூடியூப் பார்ப்போம்.
Chai.
അത് കുട്ടികളെ, സോറി, അതായത് കുട്ടികളെ ഇതാക്കുന്നേ ഉഞ്ചാല, മനസ്സിലായാ?
நம்மளோட தோழி மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. மேலே இருக்கலாம் பாருங்க. எல்லாமே ஃபுல்லாக ஹேண்ட்மேடு இது.
3 dinar. Take picture.
பாருங்க.
Take picture.
நல்லா இருக்கானு பாருங்க. எல்லாமே ஹேண்ட்மேடு தான் அது. எல்லாமே கையில் செஞ்சு, ஹேண்டிகிராஃப்ட் தான், கையில் செஞ்சு செய்தது. நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா ஹேண்ட்மேடு தான் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது பாருங்க.
3 dinar. All 3 dinar.
Your house or you making some people arranging at the house? Ah, your family, your wife doing that. Your name or Jamal. Jamal. This all handmade only. Yeah. Too much varieties of the pickles there is. So many spices. There is also spices. All handmade only this. Pure organic food this. There is no any medicine. This is fully organic food. Al Rabai Home Kitchen.
அதாவது அவரோட ஒய்ஃபு தான் எல்லாம் செஞ்சோம்னு சொல்கிறாரு அவர். எல்லாமே ஹேண்ட்மேடு தான். அவங்க வீட்டில் செஞ்சு கொண்டு வந்து இந்த பிக்கிள்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. எல்லா வித டைப்பு பிக்கிள்ஸும் இங்கே இருக்குது. இவர் வந்து வெஜிடபிள் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷு தான். காலையில் வீட்டில் பறிச்சுட்டு அவங்க தோட்டத்தில் பறித்து கொண்டு வந்தது தான். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டொமேட்டோ, ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாருங்கள். இங்கே வந்துட்டு இப்போ நானும் கொஞ்சம் வெஜிடபிள்லாம் வாங்கினேன். ரொம்ப விலையும் கம்மியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா ஐட்டமும். அதாவது தோட்டத்தில் பறித்து கொண்டு வரனால ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
இவர் தான் ஃபுல்லு கம்ப்ளீட் இன்சைடு வந்துட்டு கேமரா எடுத்தது. நம்மளோட கேமராமேன் இவர் தான். இப்போ அப்படியே அந்த நர்சரி போகிறோம் ரெண்டு பேரும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். நர்சரிலாம் எப்படி இருக்குன்னு.
இதெல்லாம் வந்துட்டு ஒரு கார்டன் மாதிரி இருக்குது. ஈவினிங்கில் வந்தாங்கன்னா இங்கே இருக்கிறதுக்கு ஒரு வாக்கிங் போகிறதுக்கெல்லாம் நல்ல ஒரு அழகாக ரம்மியமாக இருக்குது இந்த பிளேஸு. இப்போ வந்து இந்த நர்சரி உள்ளே வர்றோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கார்டனாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இருக்குது. வந்தாலும் ஃபேமிலியோடு வந்தாலும் சாப்பிடலாம் முடியும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்த நர்சரி உள்ளே தான் போகிறேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல வேலைப்பாடோடு இங்கே வந்துட்டு உட்காந்து சாப்பிட்லாம். நம்ம கொண்டு வந்தாலும் நம்ம இருக்க முடியும். இந்த இடத்துல சீட்டாக இருக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் இருக்கைகள்லாம் இருக்குது. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. நல்ல ஒரு அழகாக அமைதியாக இந்த இடம் இருக்குது. நல்லா காற்று வாங்கிட்டு உட்காந்துருக்கலாம். ஓகே நண்பர்களே, நான் அந்த உலக சந்தையை காமிச்சிருக்கேன். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.